நாங்கள் டிஎன் ட்ரெண்ட்ஸ் மொபைல் ஷோரூம்லேருந்து கால் பண்ணியிருக்கோம் சார். நீங்கள் பேசிகிட்டு இருக்க மொபைல் நம்பருக்கு வந்து விவோவில் ஃபைவ் ஜி மொபைல் ஒன்று ஆஃபரில் செலக்ட் ஆகிருக்கு சார்.
நீங்கள் எங்கேருந்து மேடம் பேசுகிறீங்க? அங்கே நேரில் வரலாமா மேடம்? என் நம்பர் எப்படி மேடம் கிடச்சிச்சி? நம்ம அதில் பப்ஜிலாம் விளையாடலாமா மேடம்?
என்ன சார்?
அதில் பப்ஜிலாம் விளையாடலாமா மேடம்?
விளையாடலாம் சார்.
ஆ ஆ
காமெடி பண்ணிகிட்ருக்கீங்களா? ஹலோ
ஹலோ
ஹலோ,
ம் சொல்லுங்கள்.
வணக்கம் சார். நாங்கள் டிஎன் ட்ரெண்ட்ஸ் மொபைல் ஷோரூம்லேருந்து கால் பண்ணியிருக்கோம் சார்.
ம் சொல்லுங்கள் மேடம்.
சார், நீங்கள் பேசிகிட்டு இருக்க மொபைல் நம்பருக்கு வந்து விவோவில் ஃபைவ் ஜி மொபைல் ஒன்று ஆஃபரில் செலக்ட் ஆகிருக்கு சார்.
சரி மேடம்.
இன்ஃபார்ம் பண்ண தான் கால் பண்ணேன். மொபைல் வாங்குற ஐடியா இருக்குங்களா?
என்ன மொபைல் மேடம் அது?
Vivo sir, five G mobile.
Five G மொபைலா மேடம்?
ஆமாம் சார். உங்களுக்கு அது அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூபா சார். உங்களுக்கு ஆஃபரில் வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க சார்.
சரி மேடம், எங்கே வரணும் மேடம்?
ஆ என்ன வளர்ந்துருச்சா?
உங்கள் நேம் அட்ரஸ் சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம் சார். இன்றைக்கி புக் பண்ணிங்களான்னா எட்டு நாள் கழிச்சு உங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு பார்சல் வரும்.
இல்லை வளர்ந்து.
உங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு நீங்கள் பணம் கட்டிட்டு பார்சல் வாங்கிக்கலாம் சார். இது வந்து கேஷ் ஆன் டெலிவரியாக வரும் சார்.
அப்போ என்ன செய்யணும்?
போஸ்ட் ஆ போஸ்ட் ஆஃபீஸா மேடம்?
ரோ லோடோட இருக்கா? ரோடு கொடுத்துட்டு
இல்லை மேடம், நீங்கள்
ஆமாம் சார்.
இருக்காங்க.
நீங்கள் எங்கேருந்து மேடம் பேசுகிறீங்க? அங்கே நேரில் வரலாமா?
சரி சரி, லோடு கொடுத்துரு.
நேரில் நாங்கள் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் சார், ஒசூரில் இருக்குது.
பார்த்துட்டு
ஒசூர்லையா? Okay madam.
ஆமாம். நீங்கள் எந்த மாவட்டம் சார்?
எனக்கு இங்கே மயிலாடுதுறை மேடம்.
லோடு வளர்ந்துட்டான்.
ஆ ஓகே சார். நீங்கள் நேரில் வந்தால் உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்க மாட்டாங்க சார், அதோட ரேட்டில் தான் கொடுப்பாங்க.
ம்
அதுதான்.
சரி மேடம்.
இது வந்து ஷோரூமோட விளம்பரத்துக்காக கொடுத்துருக்காங்க சார்.
சரி மேடம், என் நம்பர் எப்படி மேடம் கிடச்சிச்சி?
சார், நெட்ஒர்க் மூலயமா ஒரு பத்து நம்பரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க சார்.
சரி சரி மேடம். அது எப்படி மேடம் காசு எப்படி மேடம் பே பண்ணுறது?
நீங்கள் வந்து யா அதுக்கு முன்னாடி பணம் கட்ட வேணாம் சார். உங்கள் பார்சல் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன் சார். நீங்கள் போய்ட்டு உங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் பணம் கட்டிட்டு பார்சல் வாங்கிக்கலாம்.
சரி மேடம்.
கையிலே பணம் கட்டிட்டு பார்சல் வாங்கிக்கலாம் சார்.
சரி மேடம்.
கேஷ் ஆன் டெலிவரி தான் சார் இது.
ஆ
உங்களுக்கு மொபைலோட பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்பீக்கர் ஒன்று, ஹெட்ஃபோன் ஒன்று, ஸ்டாண்ட் ஒன்று, நாலு பொருள் கொடுத்துருக்காங்க சார்.
ம் ஆ கடைசியாக என்ன மேடம் சொன்னீங்க? ஃபேனா?
Stand, mobile stand.
Mobile ஸ்டாண்டா? ஆ ஆ ஆ. சரி மேடம், எவ்வளோ மேடம் வரும் மொத்தமாக?
மூவாயிரம் தான் சார்.
மூவாயிரம். ஆனால் ஃபோனோட மதிப்பு பத்தாயிரம் தான் மேடம்.
ஆமாம் சார், ஷோரூம் விளம்பரத்துக்காக கொடுத்துருக்காங்க சார். இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அது கேமரா என்ன மேடம்? அது எத்தனை மெகா பிக்சல் மேடம் அது?
அது வந்து T two X model sir.
T two எக்ஸா madam?
Six G B. ஆமாம்
அதோட ஒரிஜினல் ரேட்டு பத்தாயிரமா மேடம்?
ஆமாம் sir. Six G B RAM sir, one twenty eight G B வந்து internal storage, five thousand M A H battery இருக்குது சார்.
சரி madam. ஆ சரி madam. சரி மேடம், அதில் பப்ஜிலாம் விளையாடலாமா மேடம்?
என்ன சார்?
அதில் பப்ஜிலாம் விளையாடலாமா மேடம்?
விளையாடலாம் சார்.
ஆ ஆ நான் அதிகமாக கேம் தான் விளையாடுவேன் மொபைலில்.
அப்படிங்களா?
ஆ அதான் மேடம் கேட்குறேன்.
ஓகே சார், புக் பண்ணிக்கிறீங்களா?
கேம்லாம் கேம்லாம் லேக் ஆகுதுல்ல மேடம் அந்த மொபைலில்? பத்தாயிரரூவா சொல்கிறீங்க.
புரியலைங்க சார்.
இல்லை மேடம், கேம்லாம் லேக் ஆகாது மேடம். பத்தாயிரம் தானே சொல்கிறீங்க, ரேம் கம்மியாக இல்லை இருக்குது.
சிக்ஸ் ஜிபி ரேம் இருக்குது சார்.
த்ரீ ஜிபியா madam?
Six GB.
Six ஜிபியா madam? சரி சரி மேடம்.
ஆமாம்.
இல்லை சில பேர் சொல்லுவாங்க அதிக ரேம் வாங்கினா தான் கேம் விளையாட முடியும்னு, அதான் மேடம் கேட்டுக்கிட்டேன். ஆனால் கேம்லாம் விளையாடலாம்.
ஓ
ஹலோ, கேட்குதா மேடம்?
சார், நீங்கள் கேம் வேணால் விளையாடுங்க. காமெடி பண்ணிகிட்ருக்கீங்களா?
இல்லை மேடம், இது நீங்கள் பேசுறது உண்மையா என்ன மேடம்?
உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம் சார், இல்லைன்னா விட்டுருங்க.
இல்லை இல்லை மேடம், இல்லை இல்லை நான் இல்லை மேடம், நான் ஒரு YouTuber madam.
உங்களை கம்பல் பண்ண கிடையாது. Okay sir.
இந்த நான் வாய்ஸை கன்ஃபார்மாக என் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவேன்.
Okay sir.
இது நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக நான் ஓப்பன் ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியா எப்படி?
நீங்கள் போட்டுக்கோங்க சார்.
இல்லை மேடம், அதை நான் போட்டுக்கிறேன் மேடம், அது எனக்கு தனிப்பட்ட விருப்பம்.
Okay sir.
சரி மேடம், போஸ்ட் ஆஃபீஸில் எப்படி மேடம் ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியா எப்படி?
ஓப்பன் பாக்ஸ் கிடையாது சார், இது கேஷ் ஆன் டெலிவரி தான்.
ம் உள்ள கண்டிப்பாக செல்லு இருக்குமா மேடம்?
இருக்கும் சார்.
ம் எத்தனை பேர் மேடம் இதுமாதிரி கிளம்பி வரீங்க?
கால் பண்ணியிருக்கோம்.
இல்லை உண்மையாக எத்தனை பேர் இதுமாதிரி கிளம்பி வரீங்க ஃபோர்ஜரி பண்ணுறதுக்கு?